இந்த மாஸ் வில்லன் நடிகர் பிக்பாஸ் வீட்டுக்குள் வருகிறாரா? இந்த ஒரு செய்தியை கேட்டு பல ரசிகர்களும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நடிகர் மன்சூர் அலிகான் அவர்கள் பிக்பாஸ் வீட்டுக்குள் வருகிறார் என்ற ஒரு தகவல் வெளியாகியுள்ளதால் இந்த முறை பிக்பாஸ் வீட்டில் பிரச்சனை வெடிப்பது உறுதி என்று ரசிகர்கள் மத்தியிலும் சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபட்சமாக பட வாய்ப்பு இல்லாததால் நடிகை பூனம் பாஜ்வா இதுவரை சமூக வலைத்தளத்தை புகைப்படங்களால் அலங்கரித்து வந்த நிலையில் தற்பொழுது பிக்பாஸ் வீட்டையும் அலங்கரிக்க வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபட்சமாக திவ்யா துரைசாமி, இவர் குக்குவித் கோமாளி நிகழ்ச்சியில் மிகவும் பிரபலமாகி அப்படி ரசிகர்கள் மத்தியிலும் பேசப்பட்டார். சமீபத்தில் கூட வாழை திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். இவரும் பிக்பாஸ் வீட்டுக்குள் வர இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபட்சமாக விடிவி கணேஷ் அவர்களும் வரவிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றொரு பக்கம் இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் இந்த முறை பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அரசியல் கருத்தும் இவர் மூலம் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபட்சமாக மகாராஜா திரைப்படத்தில் விஜய் சேதுபதிக்கு மகளாக நடித்த சஞ்சனா தற்பொழுது ஹீரோயின் வாய்ப்புக்காக பிக்பாஸ் வீட்டுக்குள் வர உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாது பிரபல நடிகர் செந்தில் அவர்கள் ரொம்ப நாட்களுக்கு பிறகு அப்படி இந்த தொலைக்காட்சி மூலம் ரீஎன்ட்ரி கொடுக்க வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த போட்டியாளர்கள் வந்தால் கண்டிப்பாக இந்த ஒரு சீசன் பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் செல்லும் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியிலும் எண்ணப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.